ஹலோ மக்களே, kaba kaba kupu kupu. இன்னைக்கு என்ன கண்டென்ட்னா, நம்ம சினி ஃபீல்டு பற்றி தான் இன்னைக்கு ஒரு கண்டென்ட் பேச போகிறோம். நடிப்புனா என்னன்னே தெரியாதவர் நம்ம இந்த dr.diwagar அங்கே உட்காந்துட்டு வாயிலே வர சொல்லிட்டு இருக்காரு. நான் வந்து அஞ்சு வருஷம் வந்து நம்ம சினி ஃபீல்டில் வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்திருக்கிறேன். ஷூட்டிங்னா என்னன்னா, அங்கே போய் ஃபுல்லாக நடிக்கணும், டைலாக் பேசணும். நடிப்பு இல்லைன்னா டைலாக் இல்லைன்னா ஓரமாக உட்கார வச்சுருவாங்க மக்களே. நடிப்புன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, இது வந்து பெரிய விஷயம். அதை வந்து இவர் தப்பா பேசிக்கிட்டு இருக்காரு, நான் நடிக்க தெரியும் நடிக்க தெரியும்னு. அது ஒண்ணுமே இல்லை மக்களே, அது வேஸ்ட் மக்களே. ஆனா சினி ஃபீல்டில் இருந்து அதை அனுபவிச்சாதான் அந்த வழி என்னன்னு தெரியும். அந்த கஷ்டத்தை இவர் தெரியாமையே பேசிக்கிட்டு இருக்காரு மக்களே. இது எந்த விதத்துல நியாயம்? நானா மக்களே, மொட்டை வெயில்ல ஒரு கோடு போட்டுருவாங்க, அந்த இடத்துல நிக்கணும்னா அங்கேயே தான் நிக்கணும், நகரக்கூடாது. வெயில் அடிச்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, அங்கேயே நிக்கணும். அவங்க என்ன சொல்றாங்களோ நடிச்சு காட்டணும். இல்லைன்னா ஒதுக்கிடுவாங்க ஓரமா, என்ன நடிக்கிறேன்னு கேட்பாங்க. என்னைய நடு இதுல ஷூட்டிங்ல என்னைய என்னப்பா நடிக்கிற என்னைய கேட்டாங்க. ஏன் நான் கொஞ்சம் சோர்வானதுக்கு என்ன நடிக்கிற, நடிக்க தெரிஞ்சாவா இல்லைன்னா வீட்டுக்கு போயா அப்படி என்னைய விரட்டுனாங்க எல்லா பேத்துக்கு முன்னாடியா. ஆனா அவங்க முன்னாடி நான் வந்து சரி நம்ம நடிச்சு காட்டணுமே அப்படின்ட்டு நான் போய் ட்ரைனிங் எடுத்தேன். ட்ரைனிங் எடுத்து மறுபடியும் அவங்களை நடிச்சே காட்டினேன். என்னை பாராட்டினாங்க மக்களே. முதல் ட்ரைனிங் நடிப்புனா முதல் ட்ரைனிங் எடுக்கணும் மக்களே. சும்மா ட்ரைனிங் இருக்காம வந்து சும்மா நம்ம நடிப்பு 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 அரக்க நடிப்பு அரக்க நடிப்பு அரக்கன்னா இது எந்த விதத்துல நியாயம்? இதெல்லாம் நீங்க எல்லாம் பார்த்தா இருக்கிறீங்க. இந்த இது உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு மக்களே. நாங்கெல்லாம் வந்து உண்மையா போய் சினி ஃபீல்டில் போய் நின்று பார்த்து அடிபட்டு உதப்பட்டு இப்போ நாங்கள் ஓரமாக உட்காந்துருக்கோம் மக்களே. ஏன்னா நாங்கள் செல்ல வீடு எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். எது வாய்ப்பு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கோம். எங்களை மாதிரி ஆளுங்க வாய்ப்பு கொடுங்க மக்களே. கண்ட கண்ட நாதாரிக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா மக்களே? எங்களை எங்களை எல்லாம் சொன்ன போல அழுகையே வருது. நான் ஷூட்டிங்கில் இருப்பேன், என் வீட்டில் சோறு இருக்காது. ஆனால் எனக்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, என்னையா விட்டுட்டு போயிட்டியா அப்படின்னு. நான் நடிக்கணும் நல்லா வரணும் தான் மக்களே. நான்லாம் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டிருக்கேன். இவருக்கெல்லாம் ஏதாவது தெரியுமா? சும்மா நான் தான் நடிப்பா இருக்கேன், நான் தான் நடிப்பா இருக்கேன், நான் தான் நடிப்பா இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒவ்வொருவே சொல்லிட்டு இருக்காங்க அப்படி. இது எந்த விதத்தில் நியாயம் மக்களே? நீங்க பார்த்துக்குங்க, தெரிஞ்சுக்கங்க மக்களே. இதுல எது உண்மையான நடிப்பு எது போலின்னு பார்த்துக்கோங்க மக்களே. நீங்க பார்த்துட்டு எல்லாம் சொல்லுங்க மக்களே. kaba kaba kupu kupu.